எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
நீ எந்த ஸ்கூலு, நானும் அந்த ஸ்கூலு. கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுதான் நம்ம ஸ்கூலு. அம்மா அப்பா டீச்சர் கூட ஊரு மக்கள் சேர்ந்து அரசு பள்ளியில் அங்கம் ஆவோம் எஸ்எம்சியில் சேர்ந்து.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ சொல்லு ஸ்மார்ட்டா.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா. ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.
சடுகுடு சடுகுடு ஸ்மார்ட் புக்கு, அரசு பள்ளி ஹைடெக். கசடர கசடர நீ படிச்சு பெருமை சேரு நாட்டுக்கு.
எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
எஸ்எம்சி.
எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல்.
எஸ்எம்சி.
எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா.
ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.
செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
நீ எந்த ஸ்கூலு, நானும் அந்த ஸ்கூலு. கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுதான் நம்ம ஸ்கூலு. அம்மா அப்பா டீச்சர் கூட ஊரு மக்கள் சேர்ந்து அரசு பள்ளியில் அங்கம் ஆவோம் எஸ்எம்சியில் சேர்ந்து.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ சொல்லு ஸ்மார்ட்டா.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா. ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.
சடுகுடு சடுகுடு ஸ்மார்ட் புக்கு, அரசு பள்ளி ஹைடெக். கசடர கசடர நீ படிச்சு பெருமை சேரு நாட்டுக்கு.
எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
எஸ்எம்சி.
எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல்.
எஸ்எம்சி.
எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா.
ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.
ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
நீ எந்த ஸ்கூலு, நானும் அந்த ஸ்கூலு. கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுதான் நம்ம ஸ்கூலு. அம்மா அப்பா டீச்சர் கூட ஊரு மக்கள் சேர்ந்து அரசு பள்ளியில் அங்கம் ஆவோம் எஸ்எம்சியில் சேர்ந்து.
பாப்பா பள்ளிக்கூடம்.
வாப்பா, அடியா ஆ இ சொல்லு ஸ்மார்ட்டா.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா. ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.
சடுகுடு சடுகுடு ஸ்மார்ட் புக்கு, அரசு பள்ளி ஹைடெக். கசடர கசடர நீ படிச்சு பெருமை சேரு நாட்டுக்கு.
எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல்.
எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா.
ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.
எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
நீ எந்த ஸ்கூலு, நானும் அந்த ஸ்கூலு. கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுதான் நம்ம ஸ்கூலு. அம்மா அப்பா டீச்சர் கூட ஊரு மக்கள் சேர்ந்து அரசு பள்ளியில் அங்கம் ஆவோம் SMCயில் சேர்ந்து.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ சொல்லு ஸ்மார்ட்டா.
பாப்பா.
தெரிவித்துக் கொள்கின்றேன். நோயோட இருந்த போதும் சரியா, சாப்பிட்டீங்களோ சாப்பிடலையோ தெரியல, ஆனா வந்துட்டீங்க, மிக்க நன்றி. இப்பொழுது இனிதாக தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்குகிறேன்.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனவன திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநற் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளமை சிரம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
ரங்கதேவி அவர்களை வழிமொழிகிறேன். திருமலை செல்வி அவர்களை உறுப்பினராக வழிமொழிகிறேன்.
பொன் சிவா அவர்களை.
மறுக்க பேசணுமா?
நீங்க அதை வழிமொழிகிறேன்.
சொல்லி எங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒரு பதவியை தவிர மிச்சம் எல்லாத்துக்கும் பக்கத்துல உள்ள ஆளை சொல்லி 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 வருத மாதிரி இருக்கு. அப்படி இல்லை, இது நம்ம ஊர் பள்ளி. எந்த ஒரு பயிரா இருந்தாலும் அதை என்ன செய்யணும்? வேலி போட்டு பாதுகாக்கணும். அதுபோல நம்ம ஊர் பள்ளியை நாங்க எங்க தரப்புல இருந்து கண்காணிச்சிருவோம். இப்ப இதுல இருக்க டீச்சர்ஸை மட்டுமே கமிட்டி போட்டு ஃபார்ம் பண்ணிடலாம். ஆனா ஏன் பேரண்ட்டை கூப்பிடுறோம்? நாங்க எல்லாருமே ஒரு பெரியவர்காரங்களா இருக்கோம். நம்ம ஊருக்கு என்ன தேவைங்கிறது யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தான் தெரியும். அதுலயும் என்ன சொல்லியிருக்காங்க? முன்னாள் மாணவர்களை இந்த வருஷம் சேர்த்திருக்காங்க. போன தடவை அவர் படிக்கும்போது பள்ளிக்கூடம் எப்படி இருந்துச்சு, இன்னும் எப்படி இருக்கணும்னு சொல்லி அவங்க சொல்லணும். கல்வியாளர் சேர்த்திருக்காங்க, உள்ளாட்சி பிரதிநிதிகளை சேர்த்திருக்காங்க. இப்படி எல்லா தரப்பு ஆட்களும் உள்ள இருக்கணும். அப்படி இருந்தா தான் நம்ம யாரோ ஒரு சார்பா இல்லாம பள்ளியில் படிக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் தேவையானதை நம்ம பள்ளி மேலாண்மை குழு செய்ய முடியும். அப்படிங்கிற அடிப்படையில தான் அவர் டீட்டெயிலா போட்டு இத்தனை பேர் இருக்கணும், அதுல இவங்க இவங்க இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இதுல 75% யாரெல்லாம் இருக்கீங்க? பெற்றோர்கள் தான் இருக்கும். ஒட்டுமொத்தமா 75% பெற்றோர்கள் நீங்க தான். என்ன முடிவு எடுக்கணும், பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை நம்ம என்ன செஞ்சிடலாம், செயல்படுத்திடலாம். ஸோ அந்த அடிப்படையில நம்ம செய்யறது எல்லாமே நம்ம பள்ளிக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான செயல்களா இருக்கும். ரெண்டு பேருமே நல்ல யங்ஸ்டர் தான். என்ன கண்டிப்பா வளர்ச்சிக்கான விஷயங்களை நிறைய நீங்க செய்வீங்கன்னு நான் நம்புறேன். ஏற்கனவே இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் வந்து நாங்க 10 அப்படின்னு சொன்னோம்னா அவங்க 20 விஷயங்கள் செய்யக்கூடிய ஆளுங்க. இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் 10 விஷயங்கள் செஞ்சிருக்க டீச்சர் ஒரு மாசத்துல நான் சொல்லியிருந்தேன்னா 20 விஷயங்கள் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட டீச்சர்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. அவங்களுக்கு நீங்களும் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருந்து நம்ம தென்காசி மாவட்டத்துல ஒரு மாடல் ஸ்கூல் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஸ்கூல் வரணும், தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாரும் கேட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய ஆவுடையானூர் பள்ளியில என்னோட உடன் பிறந்த சகோதரன் பணிபுரிகிறாரு. அவன் சொல்லுவான், எல்லா பிள்ளைங்களையும் விட கட்டேரிப்பட்டி பிள்ளைங்களை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், அந்த அளவுக்கு அழகா படிப்பாங்க, அழகா சொன்ன உடனே அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு செய்வாங்கன்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு அடுத்த பள்ளிகளிலேயே நம்ம பிள்ளைங்களுக்கு பேர் இருக்கு. அந்த அளவுக்கு சிறப்பாக நீங்க செயல்பட்டு இருக்கீங்க. தொடர்ந்து இந்த SMC கூட்டம் எல்லா கூட்டத்துக்கும் எல்லாரும் வரணும். வந்தது வெறுமனே கையெழுத்து போடுவதற்காக மட்டும் இல்லாம உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணி நம்ம பள்ளியின் முன்னேற்றத்துக்கு நீங்க உறுதுணையா இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். பங்கு பெற்ற அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு அப்சர்வரா பார்த்தேன், அருமையா நடந்துச்சு. இது ரிசீவ் பண்றதுல இருந்து அமர வைக்கிறதுல இருந்து நல்லா செஞ்சிருக்கீங்க டீச்சர்ஸ், வாழ்த்துக்கள். Thank you.
பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள நான் பள்ளியின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக இருப்பேன் என்றும், அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் மாணவர்களுக்கு சென்றடைவதையும், பள்ளியின் வளர்ச்சிக்கு சமூகம் மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும் உறுதி செய்வேன் என்றும், எனது பள்ளி மாணவர்களுக்கு தரமான சமமான கல்வியை உறுதிப்படுத்துவேன் என்றும், கல்வி கற்க உகந்த மகிழ்ச்சியான பள்ளி சூழலை உருவாக்குவதற்கு ஏற்ற பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை உருவாக்கி பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.